வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குற்றாலம், குற்றாலம் பழைய குற்றாலம் பக்கத்தில். இது குற்றாலம் பழைய குற்றாலம் போகிற road, main road, hills view location சூப்பராக இருக்கும். இந்த இடத்துல இந்த ஏரியாலேயே ரோட்டிலேருந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் உள்ள ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் செழிப்பான மாந்தோப்பு, மாமரம், நெல்லி மரம், தேக்கு மரம் அடங்கிய ஒரு சூப்பரான தோப்பு, செம்மண் பூமி, இருபத்தாறு அடி பாதை, இண்டிவிஜுவல் பாதையோட ஒரு சூப்பரான தோப்பு சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம், அதில் ஓரளவுக்கு சேல் ஆகிருச்சு. மீதி பேலன்ஸ் இருக்க இடம் நிறைய இருக்குது. மொத்தம் ஐம்பது ஏக்கர், ஐம்பது ஏக்கரில் ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கராக பிரித்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு சூப்பரான ஆஃபரு. ஏன்னா தென்காசி குற்றாலம் பக்கத்தில் நீங்கள் ஏக்கர் இருபத்தி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு எங்கேயுமே இடம் கிடைக்காது. ஒரு ஏக்கரை பிரித்து நீங்கள் எங்கேனாலும் விசாரிச்சுக்கோங்க, எங்கேனாலும் கேட்டுக்கோங்க. ஒரு ஏக்கர் மாந்தோப்பு ப்ராப்பர் பாதையோட யாருமே கொடுக்க மாட்டாங்க. கொடுத்தாலும் உங்களுக்கு முப்பது லட்ச ரூபா நாற்பது லட்ச ரூபாய்க்கு மேலே தான் ரேட் இருக்குமே தவிர அதுக்கு குறைஞ்சி கண்டிப்பாக இருக்காது. நல்ல ஆஃபரை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அஞ்சு வருஷம் கழித்து நீங்கள் இந்த மாதிரி தோப்பு வாங்கணும்னு நினச்சா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா அந்த டைம் இது ஏக்கரு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு மேலே போயிடும். நல்ல செம்மண் பூமி, சூப்பராக இருக்குது இடம், நல்ல மாமரங்கள் நிறைய இருக்குது, நல்ல காய்ச்சி கிடக்கு மரம், செழிப்பான மரம் எல்லாமே. நீங்கள் மொத்தமாக வாங்கினாலும் வாங்கிக்கலாம், இல்லை ஒரு ஏக்கர் வாங்கினாலும் வாங்கிக்கலாம், இல்லை ஐம்பது சென்ட் கேட்டால் கூட கொடுக்குறாங்க. நல்ல இடம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம், ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு நல்ல இடம். ஏரியா பார்த்தீங்கன்னா ஹில்ஸ் வியூ லொக்கேஷன் சூப்பராக இருக்கும். நீங்கள் மூணு சென்ட் இடம் வாங்கி போடுறதுக்கு ஒரு ஏக்கர் தோப்பாக எடுத்துடலாம். ஒரு மாட்டு பண்ணை, ஒரு கோழி பண்ணை, இல்லை வீட்டுக்கே நீங்கள் ஒரு போரை போட்டு ஒரு சின்னதாக ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி ஒரு தொட்டி கட்டி குடும்பத்தோடு என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பர் இடம். நீங்கள் என்னன்னாலும் பண்ணிக்கலாம். நல்லா இருக்கும் தோப்பு, அவ்வளோ செழிப்பாக இருக்கும். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். பொதுவாக ஒரு மூணு சென்ட் நாலு சென்ட் இடம் வாங்கி போடுவோம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நினைக்கிறவங்க நீங்கள் ஒரு ஏக்கரை வாங்கி போடலாம். வெறும் மூணு சென்ட் எங்கே இருக்குது, நூறு நூறு சென்ட் எங்கே இருக்குது? நீங்கள் அங்கே போடுறத இங்கே போடலாம். கண்டிப்பாக நல்ல ரேட்டுக்கு போகும் ஃபியூச்சரில். இல்லை நம்மளுக்கு சொந்த தோப்பாக ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி ஒரு இருபது லட்ச ரூபாய்க்கோ இருபத்தி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு எனக்கு ஒரு ஒரு ஏக்கர் வேணும், ஒரு தோப்பு வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல இடம். ரெண்டாவது தென்காசியிலேருந்து அவுட்டர் இருபது கிலோமீட்டருக்கு அங்கே பார்த்தீங்கன்னாலே இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா சொல்லிக்கிட்டு இருக்காங்க ஏக்கரு. இது குற்றாலத்துக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. நீங்கள் இங்கேருந்து பார்த்தாலே ஃபால்ஸ் சூப்பராக தெரியும். உள்ளே பார்த்தீங்கன்னா கொய்யா மரம் இருக்குது, சப்போட்டா மரம் இருக்குது, நெல்லி மரம் இருக்குது, மாமரம் இருக்குது, பனைமரம் இருக்குது, இப்படி எல்லா வகை மரமும் இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு ஏக்கராக பிரித்து வாங்கும்போது நீங்கள் உங்களுக்கு தேவையான மரங்களையும் வச்சுக்கலாம். ஒரு சின்னதாக கெஸ்ட் ஹவுஸ் கட்டி போடணும்னாலும் போட்டுக்கலாம். இல்லை அப்படியே எடுத்து நீங்கள் ஒரு அஞ்சு ஏக்கர் எடுத்தீங்கன்னா அப்படியே குத்தகைக்கு விட்டுக்கலாம். ஒரு ஈல்டு வந்துக்கிட்டு இருக்கும். ஃபியூச்சரில் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல இடம். ஒரு சூப்பரான ஏரியாவில் ஒரு சூப்பரான இடம். ஏக்கர் பார்த்தீங்கன்னா ரேட்டு இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. அதுக்கும் குறைச்சி நம்ம வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள், நேரில் வாங்க, இடத்த எப்போனாலும் கூப்பிடுங்க. விசிட் பண்ண நம்மகிட்ட டீம் இருக்குது. எங்கிட்ட தேவையோ நீங்கள் அங்கிட்ட எடுத்துக்கலாம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.